வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் ஐயப்பன் குறித்து இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்து மதத்தில் இந்திய மரபில் இருக்கும் கடவுள்களில் மிகவும் வித்தியாசமான ஒரு வடிவம், தோற்றம் கொண்டவர் ஐயப்பன். பொதுவாக எல்லா கடவுளுமே பார்த்திங்கன்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா இது போல் ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகிருப்பாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐயப்பர் எந்த விதத்தில் கனெக்ட் ஆகிருக்காருன்னு தெரியலை. அதாவது இப்போ முருகர்னு எடுத்துட்டோன்னா, முருகர் சிவபெருமானின் இரண்டாவது மகன் அப்படின்லாம் கதை இருக்குது. அப்படின்லாம் ஐயப்பனை குறித்து ஏதாவது இருக்கா என்னன்னு எனக்கு தெரியலை. எனக்கு தெரிந்த வரைக்கும் அவர் ஒரு இளவரசர் என்பது போன்ற ஒரு கதை தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் விரிவாக வாசித்தது கிடையாது, வாசிக்க வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா நாம் கவனிக்க வேண்டியது அந்த உருவம் மூலமாக, அந்த கதை மூலமாக நம்மளுக்கு என்ன சுட்டப்படுதுங்கிறது தான். இப்போது இந்த படமே ஒரு சரியான படம் கிடையாது. உண்மையான ஐயப்பர் படம் பார்த்திங்கன்னா இந்த படத்தில் இருப்பது போல் அமர்ந்திருப்பார். ஒரு கையை, இடது கையை தொங்க விட்டுட்டு வலது கையை அருள் தரும் விதத்தில் வைத்திருப்பார். அந்த முழங்கால்களை இணைக்கும் ஒரு யோக பட்டை ஒன்றும் இருக்கும். இதுதான் சொல்கிறேன், ஐயப்பர் வித்தியாசமானவர் அப்படிங்கும்போது அவர் அமர்ந்திருக்கும் விதமே சாட்சி தருது. மற்ற கடவுள்களைப் போல ஏகப்பட்ட கைகளை வச்சுக்கிட்டு விதவிதமாக அலங்காரம் செஞ்சுக்கிட்டு இருக்காமல் ரொம்ப எளிமையாக இருப்பார். இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது. ஏன்னா இந்த பொசிஷனில் உட்கார்றதுங்கிறது எளிது கிடையாது. இன்றைக்கி எவ்வளோ பேர்னால இந்த மாதிரி உட்கார முடியும் யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்தில் இது ரொம்ப சாதாரணமாக இருந்தது. நம்ம பாத்ரூம் போகணுன்னா கூட இந்த போஸ்டரில் தான் உட்காருவோம். அதை உட்கார முடிஞ்சுது அப்படின்னா நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா உடல் கிட்டத்தட்ட 3ஆ மடங்குது. உடல் மடங்குதுன்னா உடலில் இறுக்கம் குறைவாக இருக்குன்னு அர்த்தம். இறுக்கம் குறைவாக இருந்ததுன்னா நம் உடலில் உயிராற்றல் ஒழுங்காக செயல்படுது அப்படின்னு பொருள். இப்போது இது ஒரு யோகாசன போஸ்டர் போன்றது தான் இது. உண்மையில் என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்கிறேன், இதை போன்ற பல போஸ்டர்கள் நம்ம தியானம் பண்ணும்போதும் நம்முடைய புரிதலுக்காகவும் நம்ம முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். ஏன்னா நான் முந்தைய பதிவில் இருந்தது போல ஐயப்பர் புலிப்பாலை கொண்டு வந்தார் அப்படின்னா அவர் புலியை வெற்றி கொண்டு இருக்கார். வெற்றி கொண்டிருக்கார்னா அதை கொல்லலை.
அதை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்காரு. அந்த புலி என்பது நம்முடைய உணர்ச்சிகளின் குறியீடுன்னு சொல்லியிருந்தேன். குறிப்பாக காமம், பொறாமை, கோபம் இதெல்லாம் சொல்லலாம். அதையெல்லாம் கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னா உடல் நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். உடலையே நம்மளுக்கு பிடித்த விதத்தில் வளைக்க முடியல, செயல்படுத்த முடியலன்னா மனதை நம்ம எப்படி கட்டுப்படுத்த முடியும்? இப்போ காமம் கட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா மனசை கட்டுப்படுத்துறது கிடையாது, முதல்ல உடலை கட்டுப்படுத்த பார்க்கணும். ஏன்னா மனத்தில் என்ன வேணால் சிந்தனைகள் இருக்கலாம், நம்ம செயல்படும்போது உடலின் மூலமாக தானே செயல்படணும். இப்போ மனசை கட்டுக்கடங்காமல் விட்டுட்டோம்னா அதுதான் வந்து அந்த புலியை குறிக்குது. ஒரு காட்டு புலினா என்ன அர்த்தம்? அது கட்டுக்கு அடங்காமல் இருப்பது தான், அதை கட்டுப்படுத்துவது எளிதில்லை அப்படிங்கிறத குறிப்பது தான். ஸோ நாம் மனதளவில் காமத்தில் திளைத்து கொண்டிருந்தோம் அப்படின்னா அதை கட்டுப்படுத்துவது எளிது கிடையாது. மனதில் என்ன இருக்கோ அதுதான் உடலில் செயல்படும். உடலில் என்ன இருக்கோ அது மனதில் வெளிப்படும். உடலில் இருக்கும் இறுக்கங்கள் தான் மனதில் எண்ணங்களாக வெளிப்படுது. அதுதான் ஆழ்மனம். உடலில் நம்மளுக்கு இறுக்கங்கள் கூடியிருக்குன்னா உடலில் வலி இருக்கும், துக்கம் இருக்கும். நம்ம வலி இருக்கும்போது இயல்பாக நம்ம மகிழ்ச்சியான விஷயங்களை நோக்கி நம்முடைய மனம் செல்லும், அதனால் ஈர்க்கப்படும். காமத்தை விட மகிழ்ச்சி தருவது எது? அதனால தான் காமத்தில் சிக்கிக்கிறோம். அப்போ காமத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னா உடலை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். உடலை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னா பலவித பயிற்சி முறைகள் இருக்குது. சாப்பாடு கட்டுப்படுத்துவதிலிருந்து மூச்சை கட்டுப்படுத்துவது, யோகாசனம் போன்றவை, மனதை கட்டுப்படுத்துவது, தியான முறைகள் நிறைய இருக்குது. இப்போ இதில் வந்து ஐயப்பர் ஒரு குறிப்பிட்ட ஒரு விதத்தை காட்டியிருக்கார், அவ்வளவுதான். இதை வந்து நாம் புத்தரோடையும் நாம் ஒப்பிடலாம். இப்போ புத்தருடைய உருவம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானது. சமணங்கால் போட்டிருக்காரு. அது ஃபுல் லோட்டஸ் பொசிஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த கால் மடங்கி இருக்கிற விதம் பாருங்கள். நாம் இயல்பாக சமணங்கால் போட்டு உட்காந்தா எப்படி உட்காருவோம், அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதான் பத்மாசனம். இப்போ பத்மாசனத்தில் வந்து அமரும் போது நம்முடைய முதுகெலும்பு நேராக இருக்கும். அதை விட முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த உடலின் அடிப்பகுதி, பூமியோடு இணைந்திருக்கும் பகுதி வந்து உறுதியாக இருக்கும். ஒரு சாமி சிலையை நிறுவனம்னா ஒரு பீடம் வந்து உறுதியாக இருக்கணும் இல்லையா, அதை போல. அப்போது அந்த பத்மாசனத்தில் அமரும் போது இரண்டு முட்டிகளும் முதுகெலும்பின் கீழ்ப்பகுதியும் ஒரு முக்கோணம் போல, ஒரு நங்கூரம் போல நம்மளுக்கு செயல்படும்.
அப்போ அது வந்து இன்னொரு விதமான ஒரு போஸ்டர். புத்தர் வந்து அறிவியல் பூர்வமாக எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்தார். எதையும் குருட்டுத்தனமான நம்பிக்கையில் சொல்லலை. புத்தர் அந்த நிலையில தான் உட்காந்து தியானம் செஞ்சாரா, அப்படி தான் ஞானம் அடைஞ்சாரான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் பிற்பாடு வந்து வேறு பலரும் அந்த வழிமுறையை கண்டுபிடிச்சிருக்காங்க. பத்மாசனத்தில் அமர்வது வந்து எந்த விதத்தில் பயன்படுதுன்னு சொல்லி புரிஞ்சு அதை பயன்படுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அதை ஒப்பு நோக்க பார்த்தீங்கன்னா அந்த புத்தரோடைய அதே போஸ்டர் போன்றது ஐயப்பரோடதும். அப்புறம் உண்மையான புத்தர் சிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இடது கையில் வந்து அமுத கலசமும் வலது கை வந்து தரையை தொட்டுக்கிட்டு இருக்கும். புத்தருடைய சிலை மிகவும் எளிமையாக இருக்கும். தரையை தொட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் கிரவுண்டடாக இருக்கணுங்கிறது. ஏன்னா நம்ம ஆன்மீக விழிப்புணர்வு அடையும் போது அந்த உணர்வுகளெல்லாம் நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அதை முதல் முதல்ல நாம் அனுபவிப்போம். இது நல்லதா கெட்டதா, இது எங்கே கொண்டு போய்விடும், எதுவுமே புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா மனதை கொண்டு புரிந்து கொள்ள முடியாது. மனம் ஏற்கனவே தெரிந்ததை மட்டும்தான் புரிஞ்சிக்கும். புதிய அனுபவத்தை வந்து மனதால் புரிந்து கொள்ள முடியாது. அப்போ பயங்கர குழப்பம் வரும். அப்போ நாம் தரையோடு இருக்கணும். அதை தான் வந்து அந்த புத்தர் சிலை குறிப்பிடுது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இந்த ஐயப்பர் இதுலேயும் பார்க்கலாம். இந்த புத்தர் சமணங்கால் போல் அந்த பத்மாசனத்தில் அமர்ந்திருப்பதுக்கு மாதிரி தான் இதுவும் ரொம்ப முக்கியமானது. அதான் இரண்டு காலும் தரையோடு பொருந்தி இருக்கு. அப்புறம் முதுகெலும்பின் பின்பகுதி அதுவும் தரையோட பொருந்தி இருக்கு. அப்புறம் காலை இரண்டையும் வந்து விரித்து வச்சிருக்காரு. அது விரித்து வைக்கும்போது உங்களுக்கு இன்னும் கம்ஃபர்ட்டாக இருக்கும் உட்கார்றதுக்கு. நீங்கள் அமர்ந்து பார்க்கலாம் நீங்கள். அப்புறம் அந்த கையை தொங்க விடுறது வந்து ரொம்ப எளிமையான விதம். இன்னும் புத்தர் உட்காந்துக்கிறது கூட ஒரு கஷ்டமானது. பத்மாசனத்தில் அமர்வது எளிது கிடையாது. நிறைய பயிற்சி எடுக்கணும், நீண்ட காலம் ஆகும் அது உடல் பழகுவதற்கு. ஐயப்பருடைய பொசிஷன் வந்து ரொம்ப எளிதில் கற்றுக்கொள்ள முடியும். கையை தொங்க விட்டால் அதுவும் அந்த முட்டிங்காலோட சப்போர்ட்டோட தொங்க விடும்போது அவ்வளவு இயல்பாக இருக்கும் அது. அப்புறம் அந்த யோக பட்டை அது வந்து ரொம்ப அழகான விஷயம். ஏன்னா ஒரு ஆன்மீக பயிற்சிங்கிறது உண்மையில் இயல்பானது கிடையாது, இயற்கையானது கிடையாது. நம்முடைய முயற்சியை கொண்டு தான் அதை செயல்படுத்த முடியும். இப்போ அதை அந்த பட்டை அழகாக காட்டுது. அது நம்மளை தவிர வேறு ஏதோ ஒரு பொருட்களின் மனிதரின் உதவி இல்லாமல் நம்ம ஆன்மீக அனுபூதியை அடைய முடியாது, அந்த நிலையை உணர முடியாது. ஸோ சாதாரணமாக அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா தூக்கம் வந்துச்சுன்னா சரிஞ்சிருவோம், கால் விலகி போகும். இப்போ அந்த பட்டை இருக்கும்போது அது கால் விலகாமல் இறுக்கி பிடிச்சிருக்கிறதுக்கு அது உதவும். ஸோ ஒரு நிறைய நுட்பங்கள் இருக்குது. நான் தான் சொன்னேன், இந்த ஒரு ஒரு சிலையை உருவாக்குவது, ஒரு கடவுள் சிலை உருவத்தை வந்து வடிவமைப்பதுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. இதெல்லாம் யாரும் கற்பனையில் செஞ்சிருக்க முடியாது. யாராவது ஒருவர் இந்த பொசிஷனில் உட்காந்துருக்கலாம், அவர் ஐயப்பனாகவே இருந்திருக்கலாம். இப்போ அதை பார்த்து அதை நீங்கள் அமர்ந்து பார்த்தீங்கனாலே தெரியும் அது எவ்வளோ கம்ஃபர்ட்டுங்கிறது நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். முதல்ல உட்கார முடியுதான்னு பாருங்கள். இன்றைக்கி பலருக்கும் வந்து நாற்காலி இல்லாமல் அமர முடிவது கிடையாது. இப்போ நம்ம என்ன விதமான மரபை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், இதெல்லாம் தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா கண்ணை மூடிட்டு மாலை போட்டுக்கிட்டு விரதம் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு கந்த சஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு ராமஜெயம் எழுதிக்கிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் வராது. புரிந்து கொள்ளணும் இதெல்லாம். அப்புறம் வேறு கோணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாடியே சொன்னது போல் ஒரு ஐயப்பர் வந்து அந்த சாஸ்தாங்கிற ஒரு வடிவத்தில் வருவார். ஐயப்பர் வந்து சாஸ்தாவின் ஒரு வடிவம். பல சாஸ்தாக்கள் இருக்காங்க. எங்களுடைய குலதெய்வத்தின் பேரும் தர்மசாஸ்தான்னு சொல்லிட்டு. இப்போ அவரும் இதே போல தான் இருப்பார். ஆனால் அவருடைய அமர்ந்திருக்கும் விதம் வேறுபடியாக இருக்கும். அவர் அதில் வந்து இடது காலை தொங்க விட்டுருப்பாங்க. ஒரு பீடத்தில் உட்காந்துக்கிட்டு வலது காலை மேலே வச்சுக்கிட்டு ஒரு வேற ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்போ இந்த சாஸ்தாக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமரும் விதம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமானதாக இருக்கும். நான் என்னுடைய புரிதலிலிருந்து நான் சொல்கிறேன். எல்லா சாஸ்தாக்களையும் நான் அலசி ஆராய்ந்து பார்க்கல, நான் கவனித்த வரையில் நான் சொல்கிறேன் இது. இப்போ இதன் அடிப்படையில் தான் வந்து எழுத்தாளர் ஜெயமோகன் வந்து சாஸ்தாக்களை வந்து போதிசத்துவர்னு சொல்கிறாருன்னு எனக்கு தோணுது. ஆனால் எனக்கு அதில் முழுமையான உடன்பாடு கிடையாது. ஏன்னா போதிசத்துவருங்கிற கருதுகோள் வந்து திபெத்திய பௌத்தத்தில் உருவானது. தமிழ்நாட்டுக்கும் திபெத்துக்கும் பெரிய தொடர்பு இல்லை எனக்கு தெரிந்த வரையில். ஏன்னா தமிழ்நாடு வந்து இலங்கையோட நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தது. அதனால் தேரவாத பௌத்த மரபு இங்கே இருந்தது. அந்த தேரவாதம்ங்கிறது தான் திராவிடமாக மாறி இருக்கக்கூடும் அப்படின்னு ஒரு வாசகர் அவருடைய பார்வையை முன்வைத்திருந்தார். எனக்கும் அதில் உடன்பாடு உண்டு. ஏன்னா தமிழ்நாடு வந்து பல விதங்களில் பௌத்த தாக்கம் இருக்குது. தமிழ் சொற்கள், நம்முடைய வாழ்க்கை முறை, இதெல்லாம் நிறைய தேரவாத பௌத்தத்துக்கு நெருக்கமானது. அது போதிசத்துவர்னு சொல்வது அவருடைய பார்வையை முன்வைக்கிறார். அதற்கு என்ன விதமான சான்று தர்றாரு, எந்த கோணத்தில் அதை முன்வைக்கிறாருன்னு தெரியலை.
ஆனால் கிட்டத்தட்ட அதை ஒத்ததுன்னு சொல்லலாம். அதாவது அதை ஒத்ததுன்னா இது இந்து மதத்தை சாராத வேறு ஏதோ ஒரு ஆன்மீக வழிமுறையாக இருந்திருக்கக்கூடும். அதை வந்து இந்து மதம் எல்லாம் எப்பவும் செய்வது போல தன்னின் ஒரு பகுதியாக கிரகித்து கொண்டிருக்கக்கூடும். ஏன்னா இது எங்கெங்கெல்லாம் ஐயப்பர் கோவில்கள் பிரபலமாக இருக்குது, அவர் வழிபடப்படுறாரு, சாஸ்தா கோவில்கள் பிரபலமாக இருக்குன்னு கவனிச்சோம்னா அது எல்லாமே கேரளாவும் தமிழ்நாட்டின் தென்பகுதியுமாக தான் இருக்கும். ஒப்பு நோக்க அவை வந்து இன்னும் நெருக்கமாக இலங்கையுடன் தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்பு அதிகம். ஸோ இன்னும் இதை வேறு கோணங்களில் பார்க்கணும். இதெல்லாம் என்ன சொல்கிறேன், வெறுமனே ஒரு நம்பிக்கிட்டு ஒன்று பூஜை பண்ணிக்கிட்டு கன்னத்தில் போட்டுக்கிட்டு அதெல்லாம் மனதுக்கு ஆறுதல் தரும். அதனால் என்ன பயன்? முந்தைய பதிவில் சொன்னது போல் நமக்குள்ளே இருக்கும் அந்த புலியை நாம் வெற்றி கொள்ளணும். அந்த புலியை நாம் வெற்றி கொள்ளணும்னா நிறைய பயிற்சி செய்யணும். ஜஸ்ட் லைக் தட்டு போய் புலியை பிடிச்சிட்டு வர முடியாது. அதை பயிற்சி செய்கிறதுன்னா என்ன அர்த்தம்? அதுதான் தியானம், தவம் போன்றவை. ஏன்னா அந்த புலி வந்து நமக்கு வெளியில் இல்லை, நமக்கு உள்ளே இருக்குது. வெளியில் இருக்கிற புலியை வெற்றி கொள்வது எளிது. ஒரு கூட்டமாக போகலாம், பொறி வச்சு பிடிச்சிடலாம், ஏதாவது ஒன்று பண்ணலாம். நமக்குள்ளே இருக்கிற புலியை நாம் மட்டும்தான் வெற்றி கொள்ள முடியும். யாரும் நமக்கு உதவ மாட்டாங்க. உதவ மாட்டாங்கன்னா ஏதாவது ஒரு வழி காட்டுவாங்க, சொல்லித் தருவாங்க, அவ்வளோதான் முடியுமே ஒழிய அதை முழுக்க முழுக்க செயல்படுத்த வேண்டியது நம்ம கையில் தான் இருக்குது. அதை வந்து நாம் புரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளணும். இதை ரொம்ப எளிமையாக வந்து மாலை போடுறது, பூஜை செய்கிறது அந்த அளவில் நிறுத்திக்கிட்டோம்னா நம்முடைய வாழ்வின் ஆழமும் நாம் உணரும் நிம்மதி நிறைவும் அந்த அளவுக்கு தான் இருக்கும். மொத்தத்தில் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.